வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, ஒரு நல்ல செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மதுரையிலே வரும் டிசம்பர் இருபத்தெட்டு இருபத்தி ஒம்பது சனி ஞாயிறு அன்று இரண்டு நாட்கள் பயிற்சி வகுப்புகளாக ஏற்பாடு செய்வதாக இருக்கிறோம். சாக்ரடீஸ், பிளேட்டோ, அரிஸ்டாட்டில், சாக்ரட்டிஸ்க்கு முந்தைய தத்துவ அறிஞர்கள், கிரேக்க தத்துவம் தோன்றிய கதை, இதெல்லாம் இருக்குது. நம்ம ஏற்கனவே காணொலிகள் போட்டிருக்கோம். ஆனால் இன்னும் கொஞ்சம் ஆழமாக நுணுக்கமாக டெக்ஸ்ட் பேஸ்டாக இந்த பயிற்சி வகுப்புகளை வந்து நம்ம வழங்கலாம் என்று திட்டமிட்டிருக்கிறோம். இப்படி இரண்டு நாட்கள் முழு நாள் பயிற்சி வகுப்பாக கிரேக்க தத்துவங்களை பற்றி எடுக்கலாம் என்று நாம் திட்டமிட்டிருக்கிறோம். இந்த பயிற்சி முகாமுக்கு வர விரும்பும் வெளியூர் நேயர்கள் தாங்கள் தங்குவதற்கான இடங்களை தாங்களே தான் ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். நகருக்குள்ளாகத்தான் நாம் இதை நடத்துவதாக இருக்கிறோம். ஏன்னா நகரத்தில் நிறைய விடுதிகள் இருக்கின்றன. அம்மாதிரியான சில விடுதிகளை நாங்கள் கூட உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண முடியும். அவங்க வந்து இன்ஃபேக்ட் விடுதிகளுடைய நம்ம தொடர்பு கொண்டு ஹெல்ப் பண்ண சொல்லி சொல்லலாம். அது யார் யாருக்கு என்ன டேரிஃபில் பிடிச்சிருக்குதோ அந்த டேரிஃபில் நீங்கள் வந்து சூஸ் பண்ணி வந்துக்கலாம்னு நான் நினைக்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த பயிற்சி வகுப்புகள் ஏற்பாடு செய்வதற்காக அரங்கம், மதிய உணவு, அப்புறம் ரெண்டு வேளை டீ, அந்த ஸ்நாக்ஸ் அண்ட் ஆல், அப்புறம் ரெஃபரன்ஸ் மெட்டீரியல்ஸ் போன்ற பல விஷயங்கள் செலவினங்கள் இருப்பதால் அதற்காக ஒரு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் ஒரு நபருக்கு வசூல் செய்வதாக பொறுப்பாளர்கள் வந்து திட்டமிடுகிறார்கள். அதனால ஒரு ஆயிரத்தி இரநூறு ரூபாய் நீங்கள் கட்ட வேண்டியிருக்கும். விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வந்து உடனடியாக socrates Studio அதனுடைய இமெயில் ஐடி நம்ம கொடுத்துருக்குறோம், கீழே பாருங்கள், இப்போ போஸ்டரில் கொடுத்துருக்குறோம், அதோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருப்போம். நீங்கள் அதில் தொடர்பு கொண்டு உங்கள் விருப்பத்தை தெரிவித்தால் நாங்கள் அதற்கேற்ற மாதிரி அரங்கத்தை கூட மாற்ற வேண்டியிருந்தால் மாற்ற வேண்டியிருக்கும். எண்ணிக்கையை பொறுத்து தான் சம்டைம்ஸ் வந்து மாற்ற வேண்டியிருக்கும் இல்லையா, அதான் இருக்கலாம். ஸோ ஆயிரத்தி இரநூறு ரூபாய் என்பது வந்து பெரும்பாலும் வந்து அந்த ஆக்சுவல் எக்ஸ்பென்சஸை மீட் பண்ணுறதுக்காக உங்களிடமிருந்து நாங்கள் கோரும் தொகையாகும். நண்பர்களுக்கு விருப்பம் இருந்தால், ஆர்வம் இருந்தால் இந்த பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பயிற்சி வகுப்புகளில் சந்திப்போம்.